ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி தனாயமேனே அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆதேஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகளும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமணதிப்ய பராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசனமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகந்தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்று உரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சஞ்சமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவென்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து எத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் என்னுடைய அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஆச்சாரிய புருஷர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை ஒவ்வொன்றாக நாம் அனுபவித்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் காண இருப்பது பருத்தியூர் என்ற திவ்ய ஒரு ஸ்தலத்தினுடைய பெருமையை. இங்குள்ள கோதண்டராமர் கோயில் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில். இது பகவான் மகாவிஷ்ணுவனுடைய ஏழாவது அவதாரமாக ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோயில் மகரிஷி வால்மீகியால் மகிமைப்படுத்தப்பட்ட கோயில் ஒன்று. வைணவ மரபினுடைய 108 அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாக இது வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கோயில் பஞ்சராம கஷேத்திரங்களில் ஒன்றாகும்.
இந்த கோயில்கள் அனைத்தும் ராமாயணத்தில் குறிப்பிட்டுள்ள இடங்கள் என்று கூறப்படுகிறது. இது குடவாசல் அருகே குடவாசல் தாலுகாவில் பருத்தியூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் மூலவர் வரதராஜர். இந்த கோயில் பருத்தியூர் ராமர் கோயில் என்று புகழப்படுகிறது. கோதண்டராமர் தெற்கு நோக்கி இருக்கிறார். ராமர் தனது மனைவி சீதா, லட்சுமணன் மற்றும் அனுமனோடு இருக்கிறார். பருத்தியூர் பெரியவா என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ண சாஸ்திரிகள் இந்தியா முழுவதும் யாத்திரை மேற்கொண்டார். அவர் இந்த கோயிலிலே ராமரை புகழ்ந்து பாடினார். இந்த கோயில் மிகவும் பழமையானது, ராமாயணத்தை காலத்தை சேர்ந்தது என்பதை அவர் உணர்ந்ததால் இந்த கோயிலை அவர் மீண்டும் கட்டினார். இந்த கோயிலின் வரதராஜர், மகாலட்சுமி, விஸ்வநாதர், விசாலாட்சி சன்னதிகள் உள்ளன. தில்லைவிளாகம் கோவிலைப் போலவே இக்கோயிலும் சிவன், விஷ்ணு இருவரையும் இங்கு ஒரு சேர வழிபடலாம். பருத்தியூர் பப்ளிகேஷன்ஸ் சர்வம் ராமமயம் பிரம்மஸ்ரீ பருத்தியூர் பெரியவா ராமாயணம் ஸ்ரீ கிருஷ்ணசாஸ்திரிகளின் வாழ்க்கை வரலாறு மற்றும் புத்தகம் இந்த கோயிலின் ஸ்தலபுராணத்தை விரிவாக விவரிக்கிறது. சரி, இந்த பருத்தியூருக்காக ஒரு ஸ்லோகம். இனகுல திலகேன ரமேன அம்பரீஷ வரதேன சசுசோபிதா தினகர பூஜித விசகரேஸ்வர சுவாமி சந்நிதானம் ராமாயணம் பிரவீணஸ்ய ஸ்ரீ கிருஷ்ணசாஸ்திரம் ஜென்மபூமி பருத்தியூர் கஷேத்ரோ குடமுருட்டி நதி தீரே பரம்பாவுணா விரஜாதே. சூரியவம்ச திலகனான ஸ்ரீராமர் மற்றும் அம்பரீசரை ரட்சித்த வரதராஜர் மகிமையாலும் சூரியனால் பூஜிக்கப்பட்ட விசகரேஸ்வரர் கோயில் கொண்ட திருத்தலத்தில் இவர்களை பூஜித்த ராமாயண மகாவித்வான் ஸ்ரீ கிருஷ்ணசாஸ்திரி என்ற மகாத்மாவின் அவதாரஸ்தலம் குடமுருட்டி நதிக்கரையில் உள்ள பருத்தியூர் என்ற தெய்வீகமான புண்ணிய கஷேத்திரமாகும். காவிரி நதிக்கரையோரம் உள்ள புண்ணிய கிராமங்களில் என்னே மகிமை. இதுக்கு இரண்டு வகையான புராணங்கள் வழங்கப்படுகின்றன. இந்த பருத்தியூரை பற்றி சிவனோடும் சம்பந்தப்பட்டது, மகாவிஷ்ணுவோடும் சம்பந்தப்பட்டது. பிரம்மனானவன் அமுதத்தையும் மண்ணையும் கலந்து பெரியதளவில் ஒரு கும்பம் செய்து உயிரினங்களின் விதைகளை அதில் வைத்து மாவிளையிட்டு ஒரு தேங்காயினால் குடத்திலே வாயிலை இறுக்கமாக மூடி அதை பூணூலாலும் தேங்காயினாலும் தர்பையினாலும் இறுக கட்டி தலை இருப்பிடமான மேருமலையின் தென்பகுதியில் வைத்தார். புது யுகம் ஆரம்பிக்கும் முன் மகா பிரளயத்தின் புயலில் இருள் சூழ்ந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி, சரயு, கோதாவரி, மகாநதி, நர்மதை, காவேரி நதிகள் ஒன்று சேர்ந்து வெள்ளப்பெருக்கில் உயிரினங்கள் அழிந்தன.
வெள்ள நீர் மட்டம் உயர்ந்து மேரு மலை மேல் இருந்த பிரம்மதேவனின் படைக்கும் விதைகள் கொண்ட கும்பம் தெற்கு நோக்கி காவேரியின் கரைகளில் சிந்திய வண்ணம் மிதந்தது. பிரம்மனின் கும்பம் கவிழ்ந்து உருண்டு பிளந்து பல்வேறு கோணங்களில் சிதறியதால் இந்த இடத்திற்கு பெயர் கும்பகோணம் என்று பெயர். கும்பகோணத்துக்கு கும்பகுடம் உருண்டு வந்த காவிரியின் ஒரு கிளைக்கு குடமுருட்டி நதி என்று பெயர். பிரளயம் முடிந்ததும் மும்மூர்த்திகள் மட்டுமே இருந்தனர். இவர்கள் மூவரின் பிரகாசத்தால் சூரியன் உருவானது. புயல் ஓய்ந்ததும் நீர்மட்டம் இறங்கி கதிரவன் மீண்டும் உதிக்க படைப்புகள் தொடங்கியது. சூரிய ஒளி அதிக பிரகாசமாக இருந்த ஒரு இடங்களில் சிந்திய விதைகள் முதலில் முளைவிடத் தொடங்கி தளிர்விட்டு வளர்ந்து உயிரினம் பரவியது. இதன் காரணமாகவே இந்த இடங்களில் பரிதி வழிபாட்டு மையங்களால் என கூறப்படுகிறது. தென்னிந்தியாவில் குறிப்பாக சோழ தேசியத்தில், அதுவும் தஞ்சாவூரில் பல பருத்தியூர்கள் உள்ளன. இரண்டாவது, சூரியன் சிவனை எண்ணி தவம் இருந்த இடம். ஒரு முறை ராகுவானவன் தன் வாயை பெரிதாக திறந்தவாறு சூரியனை மறைத்து விடுவதற்காக அவனை நோக்கி வேகமாக வந்தான். சூரியனுடைய கதிர்கள் சுட்டரிக்காமல் வெப்பத்துடன் இருந்ததால் அவனுக்கு கோபம் உண்டானது. உடனே நச்சு காற்றை வெளியிடும் பாம்பின் உருவத்தில் அவன் சூரியனை மெல்ல மறைக்கலானான். அந்த ஒளி மறைப்பு வேலையும் ராகுவுக்கு சாதகமாக அமைய அந்த ஒளி கதிரவனும் ராகுவின் நச்சு காற்றால் முகம் கருகி நின்றான். தன் ஒளி முகத்தை திரும்பவும் பெற வேண்டி சூரியனும் சிவனை எண்ணி தவம் புரிந்தான். சூரியன் குடமுருட்டி ஆற்றின், அதாவது காவிரி ஆற்றினுடைய கிளை நதி அது, வடக்கு கரை பகுதி உள்ள ஒரு பில்வ மரத்தின் கீழ் அமர்ந்து தவம் செய்வதாக புராணம். முதலில் பார்வதி தேவி தோன்றி சூரியனை ஆசீர்வதிக்க, பின் சிவனும் சூரியன் முன் தோன்றி இருவருமாக ஆசி வழங்கினார்கள். சிவனின் அருளால் தன்னுடைய கருநிறம் நீங்கி தன் ஒளிமிகும் பழைய முகத்தை சூரியன் மீண்டும் பெற்றான். ராகுவும் தன் செயலுக்கு வருந்தி சிவனிடம் மன்னிப்பு கோரினான். இந்த இடத்திற்கு வந்து சிவன் பார்வதி ஆகிய இருவரையும் ஒருவர் துதித்தால் அவருக்கு செவ்வாய் ராகு கேதுவின் தோஷங்கள் நீங்கும் என்று விரைவில் திருமணம் கைகூடும் என்றும் நம்பப்படுகிறது. பரிதி என்றால் சூரியன். சூரியனை சிவன் வழிபட்ட இடமாதனால் இது பரிதியூர் என்று வழங்கப்பட்டு காலப்போக்கில் அது பருத்தியூர் என்றாகிவிட்டது. இங்குள்ள பழமை வாய்ந்த சிவன் கோயிலில் சிவனுக்கு விசகரேஸ்வரர், அதாவது விஷத்தை நீக்குபவர் என்ற திருநாமமும், அவருடைய துணையாளருக்கு பிரசன்ன பார்வதி என்ற திருநாமமும் வழங்கப்படுகிறது.
இது ரெண்டாவது புராணம் பருத்தியூரை பற்றி. இது மூன்றாவது புராணம். வனவாசத்தின் போது சிறப்புமிக்க பாதுகாப்பு பயிற்சிகளை வசிஷ்டர் வாக்கின்படி மனப்பிரசன உபயோகம் என்பதற்காக சூரிய வம்ச ராமலட்சுமணர் மன அமைதி, ஆரோக்கியம் மற்றும் வெற்றி பெற வேதயோக பயிற்சியான சூரிய நமஸ்காரம் என்ற பகுதி பரிதி வணக்கம் செய்த இடம் பருதியூர் என்றானது. அதாவது உன்னுடைய குலதெய்வமாகிய சூரியனை வணங்கிய இடம் இந்த இடம். அது பருதியூர், பின்னால் பருத்தியூர் ஆனது. அருணப்பிரஷ்டம் என்ற இந்த சூரிய நமஸ்காரம் யஜுர்வேத தைத்திரேய ஆரண்யகத்தில் உள்ளது. 32 அணுவாகமம், ஒவ்வொன்றிலும் 130 பஞ்சாதிகள் கொண்ட இந்த வேத பாராயணத்தில் ஒவ்வொரு பஞ்சாதி ஓதி முடித்ததும் எல்லோரும் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து சூரிய பகவானை வணங்குவார்கள். இது வேத பாராயணம் கூடிய யோக பயிற்சியும் ஆகும். பூர்வாங்க உத்தரங்க பூஜைகளுடன் நவகிரக மந்திரங்களும் ஓதப்படும். கேட்பதற்கே புண்ணியமான இந்த வேத பாராயணம் ஆரோக்கியம் மற்றும் சுபிக்ஷத்திற்கும் மிகவும் நன்மை தரும் சிறப்பு பாதுகாப்பு பயிற்சியாகும். நமது முன்னோர்கள் ஒன்று கூடி சூரிய நமஸ்காரம் என்ற வேள்வியை பருத்தியூர் பெருமாள் கோயிலில் செய்து வந்தார்கள். சூரியகுல சோழர் காலத்திலும் சூரிய வழிபாட்டுக்கு மையமாக இருந்த இடம் பருத்தியூர். இதற்கு ஆராய்ந்த சான்றுகள் உள்ளன. ஆகவே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளாலும் போற்றப்படக்கூடிய இடம் இது. சைவர்களும் வைணவர்களும் சித்தர்களும் மகான்களும் சூரியனை வணங்கி போற்றிய இடமும் இந்த பருத்தியூராகும். ஆகவே இங்கே கிருஷ்ணசாஸ்திரியர்கள் அவர்கள் ராமரை புகழ்ந்து அங்கிருந்த பெருமாள் கோயிலிலே ராமருக்கு ஒரு ஆலயம் ஏற்படுத்தினார் என்பதோடு இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. ஆகவே இது நம்முடைய ஆச்சாரிய புருஷர்களால் இது அபிமானிக்கப்பட்ட ஸ்தலமாக கோதண்டராமரை அங்கு வழிபடுவதற்கு இங்கே சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேருமே மூணுமே சேர்ந்தாப்புல இருக்கக்கூடிய கோயில்களில் இதுவும் ஒன்று. சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய கோவில் இது. ஆகவே அபிமான ஸ்தலங்களில் ஒன்றான இந்த பருத்தியூருடைய நாம் சென்று வணங்கினால் சூரியனுடைய அனுகிரகமும் கிடைக்கும், நம்முடைய ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையேலோரும் பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றேனும் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி நிபுருவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.